அப்போ குரு வந்து பாக்கிய குருவாக நிற்கும்போது குரு பகவான் பார்வைப்பட்ட கோடி நன்மை கோடி புண்ணியன்னு சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறாரு. இது போக குரு பகவான் உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகும். ரெண்டாவது அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் நம்ம வீடு வந்து சேரும். அது போக ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது மாதிரி தான் ஒன்பதாம் இடத்துல குரு நிற்கிறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது ராகு பகவான் உங்களுக்கு எண்பது சதவீதம் அப்படி பார்த்தா பஞ்சம ராகுவாகவும் லாபஸ்தானத்தில் கேதுவாக இருந்து எண்பது சதவீதம் நல்லது கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இது எல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் வந்து தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான காலம். அப்போ சூரியன் உங்களுக்கு வந்து கட்டான்றது உங்கள் ராசிக்கு வந்து சொந்த வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அது குறிப்பாக பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் அதே மாதிரி பார்த்தா புதன் பகவானுடைய திசையில் இரநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு? பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி துலா ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி இருக்கிறாரு பார்த்தீங்களா சுக்கிர பகவான். பொதுவாக கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்பாரு சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரனுடைய ராசி தான் இந்த துலா ராசி. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்க போகுது? இப்போ பொதுவாகவே இந்த செப்டம்பர் மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது இப்படியே தான் இருக்குமா, இல்லை ஏதாவது மாறுமா அப்படி பார்த்தா, அது போக பார்த்தா குரு பகவான் உங்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துல நிற்கிறாரு.
பாக்கிய குருவாக நிற்கிறார். அப்போ குரு வந்து பாக்கிய குருவாக நிற்கும்போது குரு பகவான் பார்வைப்பட்ட கோடி நன்மை, கோடி புண்ணியன்னு சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறாரு. இது போக குரு பகவான் உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகும். ரெண்டாவது அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் நம்ம வீடு வந்து சேரும். அது போக ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது மாதிரி தான் ஒன்பதாம் இடத்துல குரு நிற்கிறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது ராகு பகவான் உங்களுக்கு எண்பது சதவீதம் அப்படி பார்த்தா பஞ்சம ராகுவாகவும் லாபஸ்தானத்தில் கேதுவாக இருந்து எண்பது சதவீதம் நல்லது கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இது எல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் வந்து தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான காலம். அப்போ சூரியன் உங்களுக்கு வந்து கட்டான்றது உங்கள் ராசிக்கு வந்து சொந்த வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அது குறிப்பாக பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. மாத கிரகம் சூரிய பகவான், நெருப்பு ராசி சூரிய பகவான். அப்படி பார்த்தா ஸ்டேட்டஸ் கௌரவத்தை பார்க்குறவர் யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எப்பயுமே பதினொன்னாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனே தன் சொந்த வீட்டில் வந்து உட்காரக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதியில் இருந்து செப்டம்பர் மாதம் பதினாறு தேதி வரைக்குமே லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய தேவை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த எதிர்பார்ப்பு உங்கள் ஜாதகத்தில் திசா புத்திகளை நல்லா மட்டும் இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சூரியன் பதினொன்றாம் இடம் குறிப்பாக லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில், சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை இருக்கிற தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ புதுப்பிக்கிறதுக்கோ இல்லை லோனு, டாக்குமெண்ட்டு, பேங்க் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு கைக்கூடி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் சூரியன் பதினொன்றாம் இடம் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக பதினாறு தேதி வரைக்குமே ரொம்ப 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 அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. இது ஒன்றாச்சுங்களா? அப்போ இது போக இது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட இப்போ அந்த செவ்வாய் பன்னெண்டில் இருந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு வராரு. பொதுவாக செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு இந்த கடன் சுமைகளெல்லாம் மேக்சிமம் இருக்காது, கடன் சுமைகளெல்லாம் கொஞ்சம் குறையும். அப்படி பார்த்தா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அடுத்தது உங்கள் ராசிக்கு தான் வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு பதிமூணாம் தேதி வந்துட்டாருன்னா பதிமூணாம் தேதிக்கு மேலே அப்போ உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, குடும்பத்தில் குழப்பம், பணத்தினால இருந்த கவலைகள், கருத்து வேறுபாடு இதெல்லாம் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, குரு அதாவது உங்களுக்கு பாக்கிய குருவாக இருந்து உங்கள் ராசி அஞ்சாம் இடமா பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகும்.
இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். பூர்வ புண்ணியத்தில் நமக்கு ஏதாவது சொத்து, குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட நமக்கு ஓரளவுக்கு குறைகிறதுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ இது போக உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பஞ்சம ராகுவா லாபக்கேதுவாக இருக்கிறதுனால, அதாவதுன்றது வந்து எங்கள் அப்பா வந்து சொத்து வகையில் பிரச்சனை பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்கல, அக்கா தங்கச்சி கொடுக்கல, என் பொண்டாட்டி எனக்கு வந்து சங்கடப்படுத்துகிறாங்க, என் மனைவி வகையில் எந்த சப்போர்ட்டு கிடைக்கல, அது போக இங்கே எம் அம்மா வகையில் எனக்கு எந்த பலம் இல்லை, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேது. ஏன்னா இது வந்து பார்த்தா ராகு கேது மட்டும் ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்படி எடுத்துக்கிறவர் குறைஞ்சபட்சம் இல்லைன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த இடம் பிரச்சனைகள் தான் இருந்தால் கண்டிப்பாக தீர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ சூரியனை சொல்கிற மாதிரி முன்னையே உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய அதாவது வாழ்வாதார பிரச்சனை, வளர்ச்சி பிரச்சனை ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது அவர் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பாருங்களா. அடுத்தது பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அப்போ லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டத்துக்கு என்ன பண்ணுறாரு, மனைவிக்கு தொழில் மாற்றம், உடல் மாற்றம், ஹெல்த்து, ரெண்டாவது இந்த மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். நம்ம வேலைக்கு மனைவி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை மனைவி வேலைக்கு நாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். எப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாலு தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த சு சுக்கிர பகவான் பத்துலேருந்து பதினொன்றுக்கு லாபஸ்தானத்தில் வரும்போது அவங்களால நமக்கு ஒரு பெனிஃபிட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றாச்சுங்களா? அப்போ இது போக உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கரெக்டான்றது இந்திய சூரிய பகவான் கூட இப்போ புதன் பகவான் இறைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா. புதன் பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ புதன் பகவான் லாபஸ்தானத்தில் உட்காந்து புதன் சூரியன் இணைஞ்சி அவர் வந்து உங்களுக்கு அதாவது புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி உட்காரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் உண்டு. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பதினொன்றாம் இடத்துல அந்த யோகம் உண்டு. அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டட வேலையை ஆரம்பிக்கலாமா, இல்லை தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாமா, இல்லை ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாமா, இல்லை இப்படியே இருந்தால் என் வாழ்க்கை கெட்டு போச்சா, இல்லை எப்படி போனால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், மொத்தத்தில் நான் எதை சாப்பிட்டா என் பெத்தம் தெரியுமோ அப்படின்னு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக ஒரு மாற்று வழி, ஒரு மாற்று கருத்துக்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. மொத்தத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இந்த உடைய மாதமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லதாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய நேரம் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்கிறதுனால அடிஷ்னலாக இந்த கிரகங்கள் அப்பப்போ வந்து வந்து போகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ஜாதகம் முதல்ல பார்த்துக்கிடுங்க. நல்லா இருந்துச்சா நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பழமொழி சொல்கிற மாதிரி தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். முக்கியமாக கடன் சுமையிலிருந்து வெளியில் வரலாம்.
கருத்து வேறுபாடுகள் சரியாகும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும். ஹெல்த்தில் மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.